பல்வேறு துறைகளை சார்ந்த அலுவலர்களே, அதிகாரிகளே, ஊர் பொதுமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எந்த அளவுக்கு மக்கள் மேல அக்கறை வைத்திருக்கிறார் என்பதை நம்ம இப்ப பார்த்தோம். சாதாரண ஒரு கிராமத்திலிருந்து அந்த கிராமத்து மக்கள் கூட, பெரிய பெரிய கூட்டங்கள் கிடையாது, நம்ம டிவியில பார்த்தோம். அந்த கிராமத்துல இருக்கிற கிராமத்து மக்கள் கூட அவர் வந்து கலந்து கொண்டு அந்த கிராமத்து மக்களோட உரையாற்றுவதை நம்ம பார்த்தோம். எப்படி விவசாயம் இன்றைக்கு இந்த நம்மளுடைய மாண்புமிகு பிரதமருடைய உரையில விவசாயத்துல எப்படி அதிகமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதுதான் ட்ரோன் டெக்னாலஜி என்ற இந்த ட்ரோனை வந்து நம்ம பயன்படுத்துறது. பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்கு அல்லது விவசாய பொருட்களை எடுத்து செல்வதற்கு இந்த ட்ரோன் என்ற நம்ம எல்லாம் கல்யாண மண்டபம் அங்கெல்லாம் படம் எடுக்கிறத பார்த்துருப்போம். அதை எப்படி நம்ம விவசாயத்திற்கு பயன்படுத்துறத அதுக்கு இன்னைக்கு நம்ம மோடிஜி அவர்கள் ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த ட்ரோன் நம்மளுடைய கிராமத்தினுடைய சகோதரி, அந்த ட்ரோன் அப்படின்ற அந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். அந்த ட்ரோனை வந்து இப்போ நமக்கு இங்க அதனுடைய செயல்பாடையும் இப்போ நமக்கு காட்ட இருக்கிறாங்க. நம்முடைய பிரதமர் அவர்கள் விவசாயிகளுடைய நலனுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட 6000 ரூபாய் ஒரு வருடத்திற்கு 6000 ரூபாய் சின்ன சின்ன விவசாயிகள் இங்க இருக்கிறீங்க, அத்தனை விவசாயிக்கும் வருடத்திற்கு 6000 ரூபாய் நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்குக்கே வரும். நீங்க எங்கேயும் போக தேவையில்லை, கலெக்டர் ஆபீஸ் போக தேவையில்லை, வீடியோ ஆபீஸ் போக தேவையில்லை, கவுன்சிலருக்கு போக தேவையில்லை, ஊராட்சி தலைவர்கிட்ட போக தேவையில்லை, யாருக்கு நேரடியாக வருது? நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்கிலேயே விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வருகிறது. ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதத்துல மோடி ஐயா அவர்களுடைய வீடு கட்டும் திட்டம், அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதி வேண்டும். ஒவ்வொருத்தர் வீட்டுக்குமே குடிநீர் கனெக்ஷன் பைப் மூலியமாக வேண்டும். அதுதான் நம்மளுடைய பிரதமருடைய அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலியமாக குடிதண்ணீர் கொடுக்கும் திட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டுக்குமே இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இது ஏழை எளிய மக்களுக்காக. இன்றைக்கு தொழில்துறையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மிக முக்கியமானது உணவு பாதுகாப்பு திட்டம். ஏழை எளிய மக்களுடைய உணவு பாதுகாப்பு திட்டத்துல நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு ஏழைக்கும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு கடந்த 3 வருடமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை வந்து இன்னும் 5 வருஷத்திற்கு தமிழ்நாட்டில் மட்டுமே 1.12 கோடி அட்டைதாரர்களுக்கு கார்டு கொடுக்கிறோம். கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேர் இதுல பயனடைகிறாங்க. அதுல நம்மளுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே 11 லட்சம் குடும்பங்கள் இந்த அட்டையினால ஒரு 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது இன்னும் 5 வருஷத்துக்கு அதிகப்படுத்தி கிட்டத்தட்ட 11.80 லட்சம் கோடி ரூபாய் அது கணக்கு கூட தெரியல, அவ்வளவு நிதியை நமக்கு கொடுத்திருக்கிறார் நம்முடைய பிரதமர் அவர்கள். இப்படிப்பட்ட தொகை ஏழை எளிய மக்களுடைய நலனுக்காக. அதே போல பிரதமருடைய ஆயுள் காப்பீடு திட்டம் 5 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஆயுள் காப்பீடு திட்டம் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க. இப்போ இங்க வந்து இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல பிரதமருடைய ஏழை எளிய மக்களுக்காக மருந்து இல்ல, அதாவது மலிவு விலை மருந்து கடைகள், அதே போலதான் நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய பல இன்னும் நான் சொல்லிட்டே போனா நிறைய திட்டங்கள் இருக்கிறது. அத்தனை திட்டங்களுக்கும் இன்னைக்கு மக்கள் இடத்துல சேர்க்கிற நேரம் இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு போய் முன்னாடி எல்லாம் கடன் வாங்கணும். கடன் வாங்கினா 100க்கு 3 ரூபாய் 5 ரூபாய் வட்டி கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய பேங்க் எல்லாம் கிசான் கிரெடிட் கார்டு, அதாவது விவசாயிகளுக்கு கடன் அட்டையை கொடுத்து அந்த கடன் அட்டையில 4% வட்டியோட நமக்கு அந்த கடன் அட்டைகள் கொடுக்குறோம். அந்த கடன் அட்டைகளும் இந்த வண்டியில நாம் அந்த கடன் அட்டைகள் எடுக்கலாம், ஆயுள் காப்பீடு அட்டைகளை இந்த வண்டியிலேயே எடுத்துக்கலாம். அதே போல இந்த வண்டியில் நம்மளுடைய ஆதார் கார்டுடைய சரிபார்ப்பை செய்து கொள்ளலாம். இது நம்மளுடைய திட்டங்கள் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் திட்ட பயனாளிகளை உரையாற்றுவதும் இல்லாமல் புதிதாக திட்ட பயனாளிகளை சேர்ப்பதற்காக நம்மளுடைய மோடி ஐயா அவர்களுடைய கேரண்டி வண்டி நம்மளுடைய ஒவ்வொரு கிராமத்திற்கும் வர இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 12,000 கிராமங்கள், 12,000 பஞ்சாயத்துகளுக்கு இந்த வாகனங்கள் போக இருக்கிறது. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட வண்டிகள், இந்த மாதிரி வண்டிகள் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நம்மளுடைய பிரதமருடைய நோக்கம், எண்ணம், செயல்பாடு பார்த்தோம். அத்தனையும் ஏழை எளிய மக்களுடைய மேம்பாடு, விவசாயத்தினுடைய மேம்பாடு, விவசாயிகளுடைய மேம்பாடு, விவசாயிகளை போற்றுவது, இதுதான் நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான கொள்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. வீடு கட்டுறதோடு ஒரு பக்கம், விவசாயிகளுக்கு சன்மான நிதி கொடுக்கிறது ஒரு பக்கம், இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுக்கிறது ஒரு பக்கம், குடிநீர் கொடுப்பது ஒரு பக்கம், இப்படி இந்த திட்டங்கள் மூலமாக நாம் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது. 2047ல நம்மளுடைய நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க வேண்டும். இந்த தேசம் உலகத்திற்கு முன்னேறி வழிகாட்டியாக இருக்க வேண்டிய தேசம். அதனாலதான் நாம உறுதிமொழியில சுயசார்பு பாரதமாக இருக்க நம்மளுடைய கடமை, ஒவ்வொரு குடிமகனும் கடமையோட நாம் இந்த தேசத்தை பாதுகாப்பதோடு, இந்த தேசத்தினுடைய பெருமையை எடுத்து செல்வதோடு, இந்த தேசத்தை பாதுகாப்பவர்களை மதிப்பதோடு, இந்த தேசத்தை உலக அரங்கில முதன்மை நாடாக எடுத்து செல்வதற்கான இந்த யாத்திரை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிற யாத்திரை நம்மளுடைய கிராமத்துல இன்றைக்கு வந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை. இந்த யாத்திரை நம்மளுடைய இந்த பகுதியினுடைய காலப்பாளையத்தை சார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருமே இந்த யாத்திரையில கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.